அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம karimeensalna எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். karimeensalna மட்டனில் தான் செய்கிறது முழுக்க முழுக்க. இது மீன்லாம் போட்டு செய்ய போகிறதில்ல. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் குக்கரில் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் இதில் கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டு தாளிச்சதுக்கப்புறம் இதுக்கு முழுக்க முழுக்க நான் சின்ன வெங்காயத்தில் தான் நான் செஞ்சுருக்கிறேன். சின்ன வெங்காயத்தில் செய்யும்பொழுது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அது ரெண்டாக மூணாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஆயில் வந்து கம்மியாகவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம மட்டன் போட்டு அதுலேருந்து கொழுப்பு வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால் ஆயில் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கிருச்சு. அதுலேயே ஒரு 3 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டதும் இதில் ஒரு 6 தக்காளியும் ஒரு 3 பெரிய வெங்காயமும் சேர்த்து அரைச்சி நான் ஊற்றிருக்கிறேன். ஒரு சால்னா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அதுலேயே மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. வரமிளகாய்த்தூள் இது வந்து போடக்கூடாது. நம்ம புளிக்குழம்பு எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் இது வந்து தாளிக்கிறது. அப்புறம் நெக்ஸ்ட்டு இதில் வந்து மட்டன் போட்டுக்கலாம். மட்டன் இன்றைக்கி நான் 1/2 கிலோ எடுத்துருக்கிறேன். மட்டன் போட்டு ஒரு 2 செகண்ட் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் இதை வந்து நம்ம கரைச்சி புளித்தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். புளித்தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் புளி வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் திக்காக கூட கரைச்சி ஊற்றிக்கோங்க. எங்களுக்கு சால்னா வந்து கொஞ்சம் லேசாக வேணும்னு நான் வந்து கொஞ்சம் தண்ணியாட்ட கரைச்சி ஊற்றிருக்கிறேன். அதில் வந்து தேங்காய் ஒரு அரை மூடி அளவுக்கு அரைச்சி ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக எல்லாமே போட்டதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டு தேங்காய் வந்து இந்த மாதிரி கீற்று போட்டுக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி அரைஞ்சி போட்டுக்கோங்க. இதற்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தேங்காய் கீற்று போடும்பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும் karimeen salnaவுக்கு. எங்கள் ஊரில் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸானது karimeen salna. அப்புறம் குக்கரை போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு மட்டன் வேகிற அளவுக்கு நம்ம வந்து விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில்லாம் அடங்கினதுக்கப்புறம் திறந்து பார்த்தா பாருங்கள், சூப்பரான karimeen salna ரெடி. நம்ம புளிக்குழம்பு மீன் குழம்புலாம் எப்படி செய்கிறோமோ அதே மெத்தடில் தான் மட்டன் போட்டு செய்வோம் எங்கள் ஊரில். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மட்டனில் குருமா மாதிரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதற்கு ரொம்ப சூப்பரான காம்பினேஷன் மஞ்சள் சோறு. சால்னா டிஃபன் வெரைட்டிக்கு கூட சூப்பராக இருக்கும். இடியாப்பத்துக்கு இட்லிக்கெலாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.